அனைவருக்கும் வணக்கம். VSN அகாடமில TNPSC group 2 மற்றும் குரூப் 4 தேர்வுக்கான ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்க போறோம். இந்த வீடியோல thirukkural தொடர்பான செய்திகள் பார்க்கலாம். திருக்குறளை திரு கூட்டல் குறள் அப்படின்னு பிரிக்கலாம். குறள் என்பதற்கு ஈரடி வெண்பா, அதாவது குறுகிய அடி உடையது. திரு அப்படின்னா சிறப்பு அடைமொழி. திரு என்பதன் பொருள் செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை. thirukkural குறள் வெண்பாவால் ஆனது, அதாவது 7 சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது. நெக்ஸ்ட், thirukkural என்பது அடையெடுத்த கருவி ஆகு பெயரால் ஆனது. அதாவது குறள் என்பது குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் ஆகு பெயராகும். அடையெடுத்த கருவியாகு பெயர் thirukkural. பாவின் வகையை தன் பெயராக கொண்டு உயர்வு விகுதியாக திரு என்னும் அடைமொழியுடன் thirukkural என்று அழைக்கப்படுகிறது. thirukkural தமிழில் வழங்கும் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 1.75 அடியால் ஆன ஒரே நூல் thirukkural. நெக்ஸ்ட், thirukkural 3 பிரிவுகளை கொண்டது. அறம், பொருள், இன்பம். திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளன. நெக்ஸ்ட், பொறுத்துக. அறத்துப்பால் 38 அதிகாரங்கள், பொருட்பால் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பால் 25 அதிகாரங்களை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட், திருக்குறளில் 9 இயல்கள் உள்ளன. நெக்ஸ்ட், பொறுத்துக. அறத்துப்பாலில் 4 இயல்கள் உள்ளன. அதாவது பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல் மற்றும் ஊழியல். பொருட்பால்ல 3 இயல்கள் உள்ளன. அரசியல், அங்கவியல் மற்றும் ஒழிபியல். இன்பத்துப்பால்ல 2 இயல்கள் உள்ளன. களவியல் மற்றும் கற்பியல். நெக்ஸ்ட், உலக பொது நூல் என அழைக்கப்படும் நூல் thirukkural. thirukkural உலக பொதுநூல் என அழைக்கப்படுகிறது. மனித வாழ்வின் மேன்மைகளை, வாழ்வியல் நெறிகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றுவதற்கு முன்னரே வகுத்து காட்டிய நூல் thirukkural. அதாவது மனித வாழ்வின் மேன்மைகளை, வாழ்வியல் நெறிகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றுவதற்கு முன்னரே வகுத்து காட்டிய நூல்தான் thirukkural.
நெக்ஸ்ட், 7 சீர்களில் வாழ்வியல் நெறிகளை பேசும் நூல் thirukkural. திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வ நூல், திருவள்ளுவம், தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், பொருளுரை, முதுமொழி, நான்மறை, ஐம்பால், சதுர்வேதம், உலக பொதுமறை, அறவிலக்கியம் மற்றும் தமிழர் திருமறை. நெக்ஸ்ட், அங்கவியல் திருக்குறளில் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ளது. பாயிரவியலில் அமைந்துள்ள அதிகாரங்கள் 4. அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் உள்ளன. பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் உள்ளன. இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளின் அழியாத்தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பினை விளக்க புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு நூல் திருவள்ளுவ மாலை. நெக்ஸ்ட், திருவள்ளுவ மாலையில் 55 பாடல்கள் உள்ளன. திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடிய புலவர்கள் 53 புலவர்கள். tamil மாதின் இனிய உயர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்பெறும் நூல் thirukkural. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் நாலடியார் மற்றும் thirukkural. ஆளும் வேலும் பல்லுக்குறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடரில் 2 என்பது திருக்குறளை குறிக்கிறது. 4 என்பது நாலடியாரை குறிக்கிறது. நெக்ஸ்ட், அடையடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் thirukkural. உலக பொதுமறை என்று போற்றப்படும் tamil இலக்கியம் thirukkural. thirukkural உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் உலக பொதுமறை என்று வழங்கப்படுகிறது. நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் thirukkural உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. நெக்ஸ்ட், உலகம் முழுவதும் ஒப்பக்கூடிய சிறந்த கருத்துக்களை கொண்டுள்ள thirukkural எனும் நூல் உலக பொதுமறையாக போற்றப்படுகிறது. tamil மொழியில் உள்ள அறநூல்களுள் முதன்மையானது thirukkural. மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதி பொருள்களாகிய அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகளையும் விரித்து உரைக்கும் நூல் thirukkural. திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர்.
நெக்ஸ்ட், ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலான உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் thirukkural. thirukkural இதுவரை 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் பொறுத்துக. வீரமாமுனிவர் 1730இல் திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். ஜியு போப் 1886இல் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். நெக்ஸ்ட், அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு உருசிய நாடு. நெக்ஸ்ட், இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் thirukkural விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் thirukkural. thirukkural நூலை கற்பதனால் மனித வாழ்க்கை செம்மையுறும், பண்புகள் வளரும். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரைதான் thirukkural. நெக்ஸ்ட், உலக பண்பாட்டிற்கு tamil இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் thirukkural. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் thirukkural. thirukkural அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். நெக்ஸ்ட், திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை மற்றும் மூங்கில். ஏட்டுச்சுவடியில் இருந்து thirukkural முதன் முதலில் அச்சிடப்பட்டது 1812ஆம் ஆண்டு. thirukkural மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 7 என்ற சொல் 8 குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. திருக்குறளுக்கும் 7 என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது. அதாவது அதிகாரங்கள் 133, அதோட கூட்டுத்தொகை 7. மொத்த குறட்பாக்கள் 1330, அதோட கூட்டுத்தொகையும் 7. நெக்ஸ்ட், திருக்குறளில் 10 அதிகாரங்கள் உடைமை என்னும் பெயரில் அமைந்துள்ளன. அதாவது அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை.
நெக்ஸ்ட், thirukkural இல் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் ஒடுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை அதிகாரம் இருக்கு, ஆனா ஒடுக்கமுடைமை கிடையாது. இந்த கொஸ்டின் ஒரு தடவை exam ல கேட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட், thirukkural ஐ இயற்றியவர் திருவள்ளுவர். பிறப்பு எல்லா உயிருக்கும் என்னும் பொதுநெறி காட்டியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் காலம் கிமு 31ஆம் நூற்றாண்டு. கிபி 2013 திருவள்ளுவர் ஆண்டாக கணக்கிட கிடைப்பது 2044. திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் போது நம்ம எந்த ஆண்டுக்கு கணக்கிடுறோமோ அதோட இந்த திருவள்ளுவரின் காலம் 31 நம்ம கூட்டிக்கிறணும். திருவள்ளுவருக்கு கோவில் மயிலாப்பூரில் அமைந்துள்ளது. வள்ளுவர் கோட்டம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. திருவள்ளுவர் சிலையின் உயரம் 133 அடி. தமிழகத்தின் மிக உயர்ந்த சிலை. நெக்ஸ்ட், தமிழக அரசு தை 2ஆம் நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் திருவள்ளுவர். நெக்ஸ்ட், திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் சென்னாபோதர், தெய்வப்புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர், தேவர், வான்புகழ் வள்ளுவர், பொய்யாமொழி புலவர். நெக்ஸ்ட், thirukkural க்கு உரை எழுதியவர் பதின்மர். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், கலிப்பெருமாள், காளிங்கர். நெக்ஸ்ட், thirukkural க்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். பதின்மர் எழுதிய உரையில் பரிமேலழகர் உரையே சிறந்தது. நாளது வரையிலும் பலர் உரை எழுதும் சிறப்பு பெற்ற நூல் thirukkural. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று புகழ்ந்து பாடியவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே, பாரதிதாசன். thirukkural மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே tamil பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள்.
நெக்ஸ்ட், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். குறைதீர்ந்த வாழ்வினிலே அழித்துச் செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர் பாரதிதாசன். சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே tamil பயிலத் தொடங்கினேன் என கூறியவர் காந்தியடிகள். நெக்ஸ்ட், திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் தமிழ்மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என கூறியவர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண் புலவன் வள்ளுவன்வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் திருவள்ளுவ மாலை. நெக்ஸ்ட், செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண் புலவன் வள்ளுவன்வாய் சொல் என்று பாடியவர் இறையனார். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று திருக்குறளை புகழ்பவர் கவிமணி. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று புகழ்ந்து பாடியவர் கபிலர். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று திருக்குறளை புகழ்ந்தவர் பரணர். நெக்ஸ்ட், உள்ளதோர் உள்ளதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று திருக்குறளை புகழ்ந்தவர் மாங்குடி மருதனார். செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்று திருக்குறளை போற்றியவர் கவிமணி. திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியது அன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என்றவர் திருவிக்கா. நெக்ஸ்ட், புத்தகம் 100 புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பது ஏன்? வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும் போது என்று பாடியவர் கவிமணி.
தெள்ளு tamil நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளுதொரு சுவை உள்ளந்தொறும் உணர்வாகும் வண்ணம் என thirukkural ஐ புகழ்பவர் பாரதிதாசன். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று பாடியவர் ஔவையார். நெக்ஸ்ட், கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று பாடியவர் இடைக்காடனார். எப்பாலவரும் எய்பவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று போற்றியவர் கல்லாடனார். thirukkural ஐ திருவள்ளுவ பயன் என்று குறிப்பிட்டவர் நச்சினார்க்கினியார். நெக்ஸ்ட், உலக நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் கம்பரின் காவியமும் திருவள்ளுவரின் thirukkural உம் இருந்தால் மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்றவர் டாக்டர் கால்டுவெல். tamil அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, thirukkural அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள். தமிழோ என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று போற்றியவர் டாக்டர் கிரவுல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 6th to 12th வரைக்கும் ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாத்தையும் தொகுத்து நம்ம ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.